வணக்க நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சாவூர் கீழவாசல் அருகே உள்ள குயவர் தெருவில் வசிப்பவர் தங்கராசு. இவருக்கு வயது 80. மண்பானை மற்றும் அடுப்பு செய்யும் தொழில் செய்து வருகிறார். இவருடைய மனைவி கமலம் சுமார் 10 வருடங்களுக்கு முன்பு இறந்து விட்டார். இவர்களுக்கு பிறந்த ஒரே மகனும் சிறு வயதிலேயே இறந்து விட்டார். இந்நிலையில் தங்கராசு மட்டும் அப்பகுதியில் பள்ளிவாசல் ஒன்றுக்கு சொந்தமான இடத்தில் 4 அடி உயரம் 3 அடி நீளத்தில் கூரையிலான குடிசை வீடு ஒன்றை அமைத்து 2 வருடங்களாக தனியாக வசித்து வருகிறார். இதன் நுழைவாயில் 2.5 அடி உயரம் மட்டுமே இருப்பதால் தங்கராசு தவழ்ந்தபடியே உள்ளே சென்று வெளியே வரும் நிலை. சொல்லப்போனால் முழுசாக கால் நீட்டி படுக்க முடியாத அளவில் உள்ள அந்த குடிசையில் அவருடைய வாழ்க்கை முடங்கி கிடக்கிறது. குடிசைக்குள் இருக்கும் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். இதுதான் அவருடைய பெரும் சொத்து. வீடு என சொல்ல முடியாத குடிசை. மண்பாண்ட தொழிலில் போதுமான வருமானமும் இல்லை. இதனால் ஒழுகும் நிலையில் இருந்த அந்த வீட்டின் மேற்கூரையினை புதிய கீற்றினால் சீரமைப்பதற்கு வழியில்லாமல் தவித்துள்ளார். இதையடுத்து சாலையில் கிடந்த வேஸ்ட் பிளக்ஸு எடுத்து வந்து அதனை கொண்டே மேற்கூரை அமைத்துள்ளார். இத்தனை துயரங்களுக்கு மத்தியிலும் யார்கிட்டையும் கை நீட்டி ஒத்த பைசா காசு வாங்கக்கூடாது, சாப்பாடு போடுங்கன்னு யாரிடமும் கேட்கக்கூடாது என்ற வைராக்கியம் மனம் முழுக்க இருந்ததால் தள்ளாத வயதிலும் உழைத்தே வாழ்ந்து வருகிறார். மண்பானை மற்றும் அடுப்பு செய்து அதில் வரும் சொற்ப வருமானத்திலேயே முதியவரின் குடிசை வீட்டின் அடுப்பு எரிகிறது. நம்பிக்கைக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த அந்த முதியவர் மீது கலெக்டரின் பார்வைப்பட அவரின் இறுதி காலம் எந்த சிரமமும் இல்லாமல் நகர்வதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். ஒரே நாளில் முதியவர் உதவித்தொகை, மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் சிறிய அளவில் வீடு அமைத்து கொடுப்பதற்கான ஏற்பாட்டை கலெக்டர் கோவிந்தராவ் செய்துள்ளார். இதற்கான பணிகள் தொடங்கியுள்ளன. கலெக்டரின் மனிதநேயமிக்க இந்த செயலை தங்கராசு கொண்டாடுகிறாரோ இல்லையோ, அப்பகுதியினர் முகமலர பேசி பாராட்டி வருகின்றனர். இது குறித்து அப்பகுதியில் இருக்கும் மக்களிடம் பேசினோம். கலெக்டர் கோவிந்தராவ் சார் வயது முதிர்ந்த வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக எங்கள் ஏரியாவுக்கு வந்தார். அப்போது அந்த பகுதியில் இருந்த முதியவர்களின் வீடுகளுக்கே சென்று நீங்கள் வாக்குச்சாவடிக்கு வராமலேயே தபால் முறையில் ஓட்டு போடலாம் என எடுத்து கூறினார். அப்போது தங்கராசுவின் வீட்டை அதிகாரிகள் காண்பிக்க அதிர்ந்த கலெக்டர், என்னது இந்த வீட்டுக்குள்ள ஆள் இருக்காரா என கேட்டு மனம் வெதும்பினார். அப்போது முட்டி போட்டு தவழ்ந்தபடி தங்கராசு வெளியே வர பதறிய கலெக்டரின் கண்களில் லேசாக கண்ணீர் எட்டி பார்த்தது. என்னங்கய்யா இங்கே தான் வந்து இருக்கிறீங்களா என கேட்க, ஆமாங்கய்யா என்றார் தங்கராசு. எப்படி இந்த சின்ன வீட்டுக்குள்ளே உங்களால் இருக்க முடியுது, முழுசாக கால் நீட்டி படுக்க கூட முடியாது என கேட்க, தனக்கான இயலாமையும் தனக்கென யாரும் இல்லை என்பதையும் நா தழுதழுக்க கூறினார் முதியவர். சாப்பாட்டிற்கு என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டதற்கு, ரேஷன் கார்டு இருக்குது, அதில் இலவச அரிசி கிடைக்குது, நான் அடுப்பு, மண்பானை, தண்ணி தொட்டி செஞ்சு விற்கிறேன். அதில் வந்து அப்பப்போ கொஞ்சம் காசு கிடைக்கும். அதை மற்ற செலவுக்கு வச்சுக்கிட்டு ரேஷன் அரிசியை பொங்கி சாப்பிட்றேன் என சொல்ல அத்தனையும் பொறுமையாக கேட்டார் கலெக்டர். பின்னர் உடனடியாக தன்னுடன் ஆய்விற்கு வந்த மற்ற அதிகாரிகளை அழைத்து உடனே இவருக்கு முதியோர் உதவித்தொகை கிடைக்க ஏற்பாடு செய்யுங்க. அதோட இருக்க போகிற கொஞ்ச காலத்தில் அந்த பெரியவர் சொந்த வீட்டில் நிம்மதியாக வாழணும். மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்துல சின்ன அளவு வீடு கட்டவும் ஏற்பாடு செஞ்சிடுங்க என உத்தரவிட அந்த பணிகள் தற்போது வேகமெடுத்துள்ளன. இதனை கலெக்டர் கோவிந்தராவ் தங்கராசுவிடம் சொல்ல, இந்த குடிசை வீட்டுக்குள்ளேயே என் வாழ்க்கை முடிஞ்சிருமோன்னு பல ராத்திரிகள் நினச்சி தவிச்சிருக்கேன். ஒரே நாளில் என் கனவிற்கான கதவை திறந்துட்டீங்க ஐயா. அந்த வீட்டுக்குள்ளே நான் நிமிர்ந்து போகிற மாதிரி மட்டும் கட்டி கொடுங்க ஐயா என கேட்டார். சட்டென கலெக்டர் பெரியவரின் கைகளை பற்றி கொண்டார். அத்துடன் கலெக்டர் உடனடியாக இதற்கான ஏற்பாட்டினை செய்வார் என நாங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. அவர் பட்ட கஷ்டத்தை நாங்கள் நேரில் பார்த்து அப்பப்போ சின்ன உதவி செய்வோம். ஆனால் வைராக்கியமாக இருக்க வேண்டும் என்பதனால் அவ்வளவு சீக்கிரமாக ஏற்றுக்க மாட்டார். இப்போது அவரோட கஷ்டம் நிரந்தரமாக தீரப்போகிறத நினச்சி எங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. ரொம்ப நன்றிங்க சார் என கலெக்டர்கிட்டேயே எங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினோம். நான் என்னோட கடமையை தானே செஞ்சுருக்கேன் என கூறிவிட்டு அவர் சென்றதாக தெரிவித்தனர். தங்கராசுவிடம் பேசினோம். ஓட்டு போடுறதை பற்றி சொல்கிறதுக்காக தான் என்னோடய வீட்டுக்கு வந்தார் கலெக்டர் ஐயா. என்னோட நிலையை பார்த்துட்டு கலங்கிட்டார். உடனே முதியோர் பணம் கிடைக்க ஏற்பாடு செஞ்சார். சின்ன வீடு ஒன்று கட்டி தரதாகவும் சொல்லியிருக்காரு. என் உடம்புல எந்த நோவும் இல்லை. மருந்து மாத்திரைன்னு எதுவும் சாப்பிட்டதே கிடையாது. யார்கிட்டேயும் எதுவும் கேட்டு தின்னதே இல்லை. வேலை செஞ்சு அதில் வர காசில் தான் என் வண்டி ஓடுது. முன்ன மாதிரி பானை செய்ய முடியல. வியாபாரமும் சரியில்லை. இனி என்னடா செய்ய போகிறோம்னு தவிச்சு நின்னேன். ஒரே ஒரு நாளில் என்னோட உலகத்தை கலெக்டர் மாற்றிட்டார். உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் அவரை நான் மறக்கவே மாட்டேன். கொஞ்ச நாளாக என் ரெண்டு கண்ணும் மங்கி போய் எதையுமே தெளிவாக பார்க்க முடியல. ஒத்தாசைக்கு யாரும் இல்லைங்கிறதால ஆஸ்பத்திரிக்கு போகவும் பயமாக இருக்குது. என்னோட ரெண்டு கண்ணையும் சரி செஞ்சிட்டா இருக்கிற கொஞ்ச காலத்தை நிம்மதியாக ஓட்டி ஓட்டி போடுவேன் என வெள்ளந்தியாக தெரிவித்தார் அந்த நம்ம தங்கராசு. கண்டிப்பாக வந்து அந்த கோவிந்தராவ் கலெக்டர் செய்த காரியத்தை நம்ம கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.